நுவரெலியா கண்டி பிரதான வீதியில் ரம்பொடை கெரண்டியல்ல பகுதியில் இன்று அதிகாலை பேருந்தொன்று வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 21 பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் காயமடைந்த சுமார் 30 பேர் வைத்தியசாலைகளில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதற்கமைய காயமடைந்தவர்கள் நுவரெலியா, கம்பளை, நாவலப்பிட்டி மற்றும் கொத்மலை ஆகிய வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களின் பெயர், வயது உள்ளிட்ட விவரங்கள் இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கதிர்காமத்திலிருந்து நுவரெலியா வழியாக குருநாகல் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று இன்று அதிகாலை 4:30 அளவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்துக்குள்ளான பேருந்தில் சிக்கியிருந்த அனைவரும் தற்சமயம் மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக அங்குள்ள எமது செய்தியாளர் தெரிவித்தார். இந்த நிலையில் காயமடைந்த பலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்து இடம்பெற்ற வேளையில் பேருந்தில் சுமார் 60 முதல் 70 பேர் வரை பயணித்துள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மீட்புப் பணிகளில் காவல்துறையினர் மற்றும் இராணுவத்தினருடன் பொதுமக்களும் ஈடுபட்டு வருவதாக அங்குள்ள எமது செய்தியாளர் தெரிவித்தார். பேருந்து பயணித்துக் கொண்டிருந்த போது அதில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.